ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி GEOGRAPHYல அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற டாபிக் வந்து லைட்டாக வந்து வரும்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதுக்கு கீழே வந்து soil, types of soil in India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வருங்க. ஸோ அதை நம்ம வந்து டீட்டெயில்டாக வந்து பார்த்துடலாம். ஸோ எல்லாமே நான் வந்து உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க, ஓவராலாக ஃபஸ்ட் நான் இமேஜ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்குங்க. ஸோ முதல்ல இத்தனை டைப்ஸ் ஆஃப் சாயில் வந்து இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ரெட் சாயில் வந்து இருக்குது, அலுவியல் சாயில்னு ஒரு டைப் இருக்குது, ஃபாரஸ்ட் அண்ட் மவுண்டைன் சாயில்னு சொல்லுவோம். அதே மாதிரி அரிட் அண்ட் டெசர்ட் சாயில்னு ஒரு டைப் இருக்குது, லேட்ரேட் சாயில்னு ஒரு டைப் இருக்குது, பீட்டி அண்ட் மார்ஷி சாயில்னு ஒரு டைப் இருக்குது, செலைன் அண்ட் அல்கலைன் சாயில்னு ஒரு டைப் இருக்குது. ஓகேவா? ஸோ இத்தனை டைப்ஸையும் பற்றி நம்ம இப்போது விரிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எவ்வளோ காம்போசிஷன் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இருக்கிறதுலேயே அதிகமானது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து black soil. So black soil பார்த்திங்க அப்படின்னா 29.69% வந்து இருக்குது, கிட்டத்தட்ட 29.7. ஓகேவா? அடுத்து ரெட் சாயில் இருக்குங்க. ஸோ 28%. இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அலுவியல் சாயில், ஸோ 22.26%. ஸோ அதுக்கு அடுத்து வந்து ஃபாரஸ்ட் அண்ட் மவுண்டைன் சாயில் 7.94. ஸோ அதுக்கு அடுத்தது அரிட் அண்ட் டெசர்ட் சாயில் 6.13% வந்து இருக்குது. அடுத்து லேட்ரைட் சாயில் 2.62. அதே மாதிரி பீட்டி அண்ட் மார்ஷி சாயில் வந்து 2.17. அடுத்து சலைன் அண்ட் அல்கலைன் சாயில் வந்து 1.29. ஸோ இதுதான் இதோட காம்போசிஷன். ஸோ இந்த காம்போசிஷன்லேருந்து கொஷின் வருமானு கேட்டால் இல்லை, வராது. ஆனால் க்ரோனாலஜிக்கல் ஆர்டர் படி அடுக்க சொன்னாங்க. ஸோ எது அடுக்க சொல்லுவாங்க, எது வந்து அதிகம் எது வந்து கம்மி அப்படிங்கிற மாதிரி, இல்லைனா எது டிசெண்டிங் ஆர்டர் இல்லை அசெண்டிங் ஆர்டர் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வந்து சொல்லுவாங்க. இப்போ அடுத்து மேப் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் கலர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ரௌன் வந்து அலுவியல் சாயில். ஸோ அலுவியலோட லொக்கேஷன் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து இருக்கும். ஸோ இதெல்லாமே அலுவியலோட லொக்கேஷன். ஓகேவா, பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரெட் சாயில் இருக்கும். ரெட் சாயிலோட லொக்கேஷன் வந்து இருக்குது. பிளாக் வந்து ஓவராலாக சென்டரில் வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்து லேட்ரைட். ஸோ லேட்ரைட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஃபாரஸ்ட் அண்ட் மவுண்டைன் வந்து மேலே பாருங்கள் எங்கே இருக்குன்னு. ஓகே, ஹிமாலயாஸ் அதுக்கு ஒட்டியே வந்து இருக்கும் ஜம்மு ஜேகேல. அடுத்து arid and desert. So arid and desert வந்து பாருங்கள் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, அடுத்து saline and alkaline. So saline alkaline பாருங்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அடுத்து peaty and marshy. So peaty and marshy வந்து பாருங்கள் எங்கெங்கே அங்கங்கே இருக்கும். ஓகேவா, அங்கங்கே இருக்கக்கூடியது. ஸோ இது நீங்கள் வந்து மேப்பை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும் தான் நான் வந்து இந்த மேப் வந்து கொண்டு வந்திருக்கேங்க. ஸோ இது வந்து ஓகேவா? ஓகே, இப்போ வந்து வாங்க பார்த்துடலாம். ஸோ என்னென்ன சாயில் என்னென்ன வகை அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதே மாதிரி அவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் எங்கெங்கே இருக்குது, ஸோ அங்கே என்னென்ன கிராப்ஸ் வந்து க்ரோன் ஆகும் வளர்க்கலாம் நம்ம அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு அலுவியல் சாயில் வந்து பார்த்துடலாம். ஸோ அலுவியல் சாயில் அப்படிங்கிறது வந்து நம்ம பர்சன்டேஜ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அலுவியல் சாயிலோட பர்சன்டேஜ் வந்து எங்கே இருக்குது? எஸ், இந்த இருக்குது 22.16. ஓகேவா? அலுவியல் சாயில் வந்து இருக்குது. ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா அலுவியல் சாயில் வந்து ஓவராலாக இங்கே பாருங்கள். ஸோ இங்கெல்லாம் வந்து அலுவியல் சாயில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். இது அப்புறம் இங்கே, அப்புறம் இங்கே. ஸோ இந்த ஏரியாஸ் எல்லாமே அலுவியல் சாயில் வந்து இருக்குது. ஓகே, இதை பற்றி பார்த்துடலாம். ஸோ அலுவியல் சாயில் அப்படின்னா காதர், பங்கர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது என்ன காதர் பங்கர் அப்படின்னா லைட் கலர்டாக இருக்கக்கூடிய மோர் சிலிக்கஸாக இருக்கக்கூடியது தான் காதர். ஸோ இது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இது வந்து மேஜர் டைப்ஸுங்க. இது அதாவது நம்ம அலுவியல் சாயில்னு எடுத்தோம்னா அது காதர் அப்புறம் பங்கர்னு சொல்லி ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. மெயினாக இதை வந்து எப்படி கிளாஸிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா இதில் டெபாசிட்டாக இருக்கக்கூடிய அலுவியல் சாயில்ஸ், அது அலுவியல் மேட்டர், அந்த இதை வச்சு தான் வந்து பிரிக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ பழசோ அப்படி தான் வந்து பிரிக்கிறாங்க. ஸோ எவ்வளோ அதிகமாக ரொம்ப காலமாக டெபாசிட் ஆகிட்டே இருந்து ஒரு சாயில் ஃபார்ம் ஆகுது, அது எப்படி இருக்குது, ஸோ இந்த தன்மை வந்து எப்படி இருக்குது இங்கே அப்படிங்கிறத ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்து தான் இதை வந்து செப்பரேட் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, அலுவியல் சாயிலோட டைப்ஸ் காதர் அண்ட் பங்கர். ஓகேவா? இந்த காதர் வந்து லைட் கலர்டாக இருக்கும், மோர் சிலிக்கஸாக இருக்கும். ஓகே, பங்கர் பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து டார்க் இன் கலர். ஸோ அவங்க லைட் கலர்டு காதர், இவங்க வந்து டார்க் இன் கலர். ஓகேவா? அதே மாதிரி இவங்க மோர் சிலிக்கஸாக இருந்தாங்க, இவங்க வந்து கிளேயி காம்போசிஷனாக இருக்காங்க. ஸோ கிளே மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருக்கிறாங்க. இது வந்து ஓல்டர் அலுமினியம். ஓகேவா? கம்பேர் டு லைம் நோடுல்ஸ், அதாவது கம்போஸ்ட் ஆஃப் லைம் நோடுல்ஸ். இதில் லைம் நோடுல்ஸ் வந்து இருக்குது. ப்ளஸ் இவங்க வந்து ஓல்டாக இருக்காங்க. ஓகேவா? காதரை கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து ஓல்டாக இருக்காங்க. ஓகே, ஒன்று. இப்போ ஃபார்மேஷன் பார்த்தோம் அப்படின்னா sediments deposit by streams and rivers when they slowly lose. அதாவது சில ஸ்ட்ரீம்ஸு இல்லை ரிவர்ஸ் வந்து வந்து அடிச்சுட்டு வந்து அதோட செடிமெண்ட் எல்லாம் வந்து தள்ளும்ல. ஸோ அப்படி ஃபார்ம் ஆனது தான் வந்து இந்த அலுவியல் சாயில். அதே மாதிரி கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தா ரிச் இன் பொட்டாஷ் அதிகமாக வந்து இருக்குதுங்க. பாஸ்போரிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது. லைம் வந்து இருக்குது. ஏன்னா லைம் நாடுல்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ லைம் இருக்கும். கார்பன் காம்பவுண்ட்ஸ் வந்து அதிகம். ஆனால் நைட்ரஜனில் புவராக இருக்குது. நைட்ரஜனில் புவராக இருக்குன்னா நைட்ரஜன் கண்டென்ட் இல்லை. ஓகே, நேச்சர் வந்து சாண்டி, லோம், அப்புறம் ஸ்லிட், அப்புறம் கிளே. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். சாண்டியாக இருக்கும், அப்புறம் கிளே மாதிரி இருக்கும். ஸோ லோமி ஸ்லிட்டு அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு இந்த சாயிலோட நேச்சர் இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து profile shows no marked differentiation. ஒன்றும் இல்லைங்க, இது வந்து சாயில் ப்ரொஃபைல் வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சாயில் ப்ரொஃபைல்னா என்னென்னு பார்த்துடலாம். ஸோ சாயில் ப்ரொஃபைலுங்கிறது ஒரு வெர்டிக்கல் கிராஸ் செக்ஷனாக வந்து ஒரு சாயில் எடுத்து பார்ப்பாங்க. இப்போ ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா அதை டக்குன்னு இப்படி கிராஸாக இப்படி வெட்டி பார்த்தாங்க, வெர்டிக்கலாக கீழே பார்க்க வந்து வெட்டி பார்த்தாங்க அப்படின்னா அதில் வந்து ஒவ்வொரு லேயராக தெரியும். ஓகே, இந்தந்த லேயர் வந்து இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. இது வந்து சாயில் ப்ரொஃபைல்னு சொல்லுவோம். அந்த சாயில் ப்ரொஃபைலை வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரென்ஸே இருக்காதான். டிஃப்ரெண்ட்டான லேயர்ஸ் எல்லாம் இப்படி இப்படி அடிக்கடிக்கு இருந்ததும் ஒரு சாயில் இப்படி நீங்கள் வெட்டி பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் இந்த சாயிலில் வந்து அப்படி டிஃப்ரெண்ட், இந்த ஒவ்வொரு லேயரும் வந்து சேமாக இருக்கும், மேக்ஸிமம் எல்லா லேயரும் டிஃப்ரென்ஸ் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நோ மார்க்டு டிஃப்ரென்சியேஷன் வந்து இருக்காது சாயில் ப்ரொஃபைல் வந்து எடுத்து பார்க்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் வந்து Ganga and Brahmaputra river valley. ஏன்னா இவங்க மெயினாக ரிவர்ஸ் வந்து அடிச்சுட்டு வந்து போடக்கூடிய டெபாசிட்ஸ், செடிமெண்ட்ஸ்லாம் வந்து இருக்காங்கல்ல. ஸோ அதனால் Ganga and Brahmaputra river valley, அப்புறம் பிளைன்ஸ் ஆஃப் உத்தரப்பிரதேஷ், உத்தராஞ்சல், அப்புறம் Punjab, Haryana, West Bengal, Bihar and river mouth of the coast. ஓகேவா? River mouth of the east coast. So east கோஸ்ட்டோட நதியின் வந்து முகப்பில் ரிவர் மவுத்துன்னு சொல்லுவோம், அதில் வந்து இருக்குது. ஓகேவா? கிராப்ஸ் க்ரோனை வந்து ரைஸு மெயினாக, வீட்டு மெயினாக, சுகர் கேனு, ஆயில் சீட்ஸ். ஓகேவா? நல்லா வந்து க்ரோ ஆகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிளாக் சாயிலுங்க. பிளாக் சாயில் வந்து ஃபார்மேஷன் வந்து derived from basalts of Deccan trap. ஓகேவா? இது எங்கேருந்து வருது ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கலர் வந்து பிளாக் கலரில் இருக்கும், அதனால தான் இது பேரே black soil. Due to the presence of எதனால் அப்படின்னா டைட்டானியமும் அயனும் வந்துருக்குங்க. ஸோ டைட்டானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டென்ட்டும் அயன் கண்டென்ட்டும் வந்து இருக்கிறனால தான் அது வந்து பிளாக்காக இருக்குது. கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்னு பார்த்தா கன்சிஸ்ட் ஆஃப் கால்சியம் இருக்கும், மெக்னீசியம் கார்பனேட்ஸ் இருக்குது, அப்புறம் ஹை குவாலிட்டிஸ் ஆஃப் அயன் இருக்குங்க ஒன்று, அலுமினியம் இருக்குது, லைம் இருக்குது, மெக்னீசியா இருக்குது. லைம் மேலேயும் இருந்தது, இங்கேயும் இருக்குது. ஓகே, அடுத்து ரிச் இன் பொட்டாஷ் லைம். ஓகேவா? ரிச் இன் பொட்டாஷ் லைம். அடுத்து அலுமினியம், கால்சியம் அண்ட் மெக்னீசியம். அப்புறம் புவர் இன் நைட்ரஜன். ஸோ மேலே பார்த்தோம்னா இதில் புவர், மேலேயும் புவர் இன் நைட்ரஜன் தான், இங்கேயும் புவர் இன் நைட்ரஜன் தான். ஆனால் அங்கே வந்து ஓவரால் நைட்ரஜன், இங்கே வந்து poor in nitrogen phosphoric acid. ஓகேவா? Nitrogen phosphoric acid. Okay, and humus. So ஹியூமஸும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த சாயிலில். ஓகேவா? ஹியூமஸ் அப்படிங்கிறது ஒரு உரம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது கண்டென்ட், பொட்டன்ஷியல். ஒரு சாயிலோட பொட்டன்ஷியல் தான் ஒரு ஹியூமஸ். ஒரு சாயிலில் எவ்வளோக்கு எவ்வளோ ஹியூமஸ் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நன்கு அந்த செடி வந்து வளரும். ஸோ அந்த ஹியூமஸ் கண்டென்ட்டே வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, நேச்சர் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டிக்கி when வெட், அதாவது வெட்டாக இருக்கும்போது இந்த பிளாக் சாயில் வந்து ஸ்டிக்கியாக இருக்கும். ஓகேவா? ஸ்டிக்கினா ஒட்டும் அப்படியே பிசு பிசுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி high degree of moisture retentivity அப்படின்னா ரிட்டன்சிவிட்டினா என்னென்னா தண்ணியை வந்து தக்க வச்சுக்கோங்க. ஸோ மாய்ஸ்டர் ஈரப்பதத்தை வந்து அதிகமாக தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு சாயில் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து கிளேயாக இருக்குல்ல, ஸோ தண்ணி போயிட்டு வெளியே ஈஸியாக போயிடாது. ஸோ கிளேக்குள்ளேயே வந்து மாட்டிக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அதனால தான் இது வந்து இப்படி சொல்கிறாங்க. இப்போ இதோட ஏரியா பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா, மால்வா பிளாட்டியூ, கத்தியாவார் பெனின்சுலா, அதே மாதிரி தெலுங்கானா, ராயலசீமா, அப்புறம் ரீஜன் ஆஃப் ஆந்திர பிரதேஷ், அதே மாதிரி நார்தன் பார்ட்ஸ் ஆஃப் கர்நாடகா. அதே இங்கே வந்து என்ன க்ரோ ஆகும் அப்படின்னா மெயினாக பிளாக் சாயில் அப்படின்னு பார்க்கும்போது cotton. So cotton, millets, tobacco, sugar cane. Sugar cane வந்து அங்கேயும் இருந்தது இங்கேயும் இருந்தது பார்த்துக்கணும். எஸ், சுகர் கேன் இதனால வந்து க்ரோ ஆகும். அடுத்து red soil. So red soil அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்மேஷன் வந்து decomposition of ancient crystalline rocks like granite, gneisses form the rock type and from rock type. அதாவது ஒன்றில் அந்த ஏன்ஷியன்ட் ராக்ஸோட டைப்ஸ் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதில் வரக்கூடிய அந்த கிரானைட்டு, கினெசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராக்ஸ் எல்லாமே இதெல்லாம் வந்து கிறிஸ்டலின் ராக்ஸ்னு சொல்லுவோம். ஏன்ஷியன்ட் கிறிஸ்டலின் ராக்ஸு இவங்கெல்லாம் டீகாம்போஸ் ஆகி ஃபார்ம் ஆகிற சாயில் தான் வந்து ரெட் சாயில். ஸோ இவங்களோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிச் இன் மினரல்ஸ், மினரல்ஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ அயன்லும் மெக்னீஷியமும் அதிகமாக இருக்குது ஒன்று. இன்னொன்று deficient in nitrogen, humus, phosphoric acid, lime. So nitrogen இதுவும் வந்து டெஃபிஷியன்ட் தான், நைட்ரஜன் பற்றாக்குறை.
ஹியூமஸ் இல்லை. ஸோ மேலே பார்த்த மாதிரியே பாஸ்போரிக் ஆசிட் இல்லை. ஸோ பாஸ்போரிக் ஆசிடு மேலேயும் வந்து நைட்ரஜன் பாஸ்போரிக் ஆசிட் பார்த்தோம். அண்ட் லைம், ஸோ லைமும் வந்து கம்மியாக இருக்குது. ஓகேவா? ஓகே, மேலேயும் வந்து ரிச்சுன்னு பார்த்தோம், இங்கே வந்து லைம் வந்து டெஃபிஷியண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நேச்சர் வந்து லைட் டெக்ஸ்டராக இருக்கும். அதே மாதிரி porous friable presence of limited soluble salts. அதாவது ஒன்றும் இல்லை, போரஸாக இருக்கும். ஸோ அப்படின்னா புள்ளி புள்ளி புள்ளியாக அந்த ஓட்டைகள். ஸோ போரஸ்னால் அது வழியாக போயிட்டு வெளியே வர்றது. ஸோ ஒரு வாட்டர் வந்து சாயிலுக்குள்ளே பாஸ் ஆகுது அப்படின்னா போயிட்டு வந்துடும். ஒரு வேறு ஏதாச்சும் ஒரு சால்ட்டு ஒரு ஏதாவது பாஸ் ஆகுது அப்படின்னா போயிட்டு வந்துடும். ஸோ அதான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க, ஆஃப் லிமிட்டட் சாலபிள் சால்ட்ஸ் வந்து போகும். Presence of limited soluble salts வந்து நடக்கும். சில சாலபிள் சால்ட், சாலபிள்னாலே மூழ்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். சில சால்ட் வந்து அப்படியே உள்ளே போயிட்டு வந்துடும். And red soils generally consists of kaolinitic minerals. So இது ஒரு வகையான ஒரு மினரல், அவ்வளோதான். ஓகேவா? இது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து குழப்பிக்க வேணாம். அடுத்து இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். Eastern parts of Deccan plateau, southern states of Kerala, மெயினாக தமிழ்நாடு, கர்நாடகா. ஓகேவா? அப்புறம் சோட்டா நாக்பூர் பிளாட்டியூ ஜார்க்கண்டில். ஓகேவா? இது எல்லாமே இதோட லொக்கேஷன், ரெட் சாயிலோட லொக்கேஷன். ஸோ இதில் க்ரோ ஆகிற கிராப்ஸ் பார்த்தோன்னா wheat, rice, cotton, sugar cane, pulses. மெயினாக சுகர் கேன் எல்லா இடத்துலையும் வருது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து laterite soil. So laterite soil அப்படின்னு பார்த்தா இதோட formation formed in the regions where alternative wet and hot dry conditions prevail. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு இடத்துல வந்து மழையும் வெயிலும் வந்து மாற்றி மாற்றி இருக்கக்கூடிய கண்டிஷன் வந்து வருது அப்படின்னா ஹாட் அண்ட் ட்ரை கண்டிஷன் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அங்கே ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு சாயில். ஓகேவா? It is formed by the process of leaching அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராசஸ். ஸோ இந்த லீச்சிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு வெதரிங் ப்ராசஸ். ராக்ஸை பற்றி நீங்கள் இப்போ வந்து பார்க்கும்போது வந்து பார்ப்பீங்க. ஸோ நம்ம ஆனால் டைப்ஸ் ஆஃப் ராக்ஸில் வந்து நம்ம பார்க்கல. ஆக்சுவலாக இது ஒரு வெதரிங் ப்ராசஸ். என்ன அப்படின்னா ஒரு பாறை மேலே ஒரு மழை பெஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா அது அந்த அந்த ரெயின் வாட்டர் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து நடந்து அந்த பாறையை சின்ன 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 துகள்களாக வந்து உடச்சி ஸோ அதை ஃபுல்லாக அந்த வாட்டர் வந்து அடிச்சுட்டு வந்து ஒரு இடத்துல டெபாசிட் பண்ணும். ஸோ இதான் வந்து லீச்சிங் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ப்ராசஸ் மூலமாக ஃபார்ம் ஆகிறதா லேட்ரைட் சாயில். ஸோ இதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம்னா composed mainly of hydrated oxides of iron and aluminium. ஓகேவா? ஹைட்ரேட்டட் ஆக்சைட்ஸ் இருக்கும். ஓகே, ஒன்று. இன்னொன்று நேச்சர் பார்த்தோன்னா மோர் அசிடிக்காக இருக்கும். ஏன்னா அது அசிடிக்காக இருக்கிறனால தான் இது வந்து அந்த பாறையவே வந்து எடுத்துகிட்டு வருது, பிரித்து சின்ன சின்ன துண்டா. ஓகேவா? அடுத்து more acidic on higher areas. அதே மாதிரி poor in higher level. Okay, poor in higher level cannot retain moisture. இவங்க வந்து மாய்ஸ்சர் வந்து ரீடைன் பண்ண முடியாது பிளாக் சாயில் மாதிரி. While plains they consist of heavy loam and clayey and easily retain moisture. அதாவது ஹை ஏரியாஸில் இவங்க வந்து மாய்ஸ்சர் வந்து ரீடைன் பண்ண முடியாது இந்த சாயில். அதே லோ ஏரியாவில் இந்த சாயில் இருக்குது அப்படின்னா இது வந்து ஹைலி கிளேயாக இருக்குமா, அதனால் மாய்ஸ்சர் வந்து ஈஸியாக வந்து தக்க வச்சுக்கும் ஈரப்பதத்தை. ஓகேவா? அடுத்து இதோட லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அஸ்ஸாம் ஹில்ஸு, அப்புறம் hill summits of Kerala and Karnataka, அடுத்து Eastern Ghats and the region of Odisha. So இதெல்லாம் வந்து ரீஜன். இதோட இவங்களோட கிராப்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா காஃபி, ரப்பரு, கேஷ்யூ நட்டு, அதே மாதிரி டாப்பியோக்கா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ இதுவும் வந்து இங்கே க்ரோ ஆகுது நல்லா. லேட்ரைட் சாயில் வந்து முடிஞ்சுது.
ஸோ அடுத்து நம்ம ஃபாரஸ்ட் அண்ட் மவுண்டைன் சாயில் வந்து பார்த்துடலாம். ஸோ இது வந்து differ from region to region depending on climate. So கிளைமேட்டை பொறுத்து மாறுபடக்கூடியது, ரீஜன் டு ரீஜன் வந்து டிஃபர் ஆகுது. இன்னொன்று formation due to mechanical weathering caused by snow, rain, temperature variation. கிட்டத்தட்ட மேலே பார்த்தா இந்த லீச்சிங் மாதிரியே தான். ஸோ அதுவும் ஒரு மெக்கானிக்கல் வெதரிங்கில் வரக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். அதே மாதிரி வெதர் ஆகி வரக்கூடிய ஒரு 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 டைப் என்னென்னா, ஒரு மழை தண்ணி வந்து பெஞ்சு வந்து எடுத்துகிட்டு வர்றது, ஒரு காற்று வேகமாக அடித்து ஒரு பாறையை உடச்சி துகள் துகளாக எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வெதரிங், மெக்கானிக்கல் வெதரிங்னு சொல்லுவோம். இதெல்லாமே மேலே பார்த்தது வந்து கெமிக்கல் வெதரிங்கில் வரும். சாரி, நான் வந்து மெக்கானிக்கல்னு சொல்லிட்டேன். வெதரிங்கில் தான் வரும். ஆனால் மெக்கானிக்கல் அண்ட் கெமிக்கல்னு வந்து பிரிப்பாங்க. ஸோ ஏதாவது கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து ஒரு இப்படி நடக்குது அப்படின்னா அது கெமிக்கல் வெதரிங். இப்போ மெக்கானிக்கல் வெதரிங் அப்படின்னா டேரெக்டாக போயிட்டு ஒரு காற்று போய் பட்டு அதை உடச்சி வந்து வர்றது. இதுதான் ஒரு எக்ஸாம்பிள் மெக்கானிக்கல் வெதரிங். ஓகேவா? ஸோ இது வந்து ஸ்னோனா நடக்கும். ஸ்னோ வந்து அதிகப்படியாக படிஞ்சு அது வந்து எடுத்துகிட்டு வரும். ஸோ இல்லைனா ரெயின் வந்து வேகமாக வந்து விழுந்து அதனால் வந்து வரக்கூடியது, ரியாக்ஷன் எதுவும் நடக்காமல் டேரெக்டாக வந்து இப்படி நடக்கிறது. இதெல்லாம் வந்து மெக்கானிக்கல் வெதரிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது மூலமாக ஃபார்ம் ஆகிறது தான் forest and mountain soil. So இதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பார்த்தா are deficient in potash. So potash வந்து இருக்காது, பாஸ்பரஸும் இருக்காது, லைமும் வந்து இருக்காது மெயின். அடுத்து நேச்சர் பார்த்தோன்னா இவங்க வந்து லைட்டாக இருப்பாங்க, சாண்டியாக இருப்பாங்க, thin and found with the pieces of rock. ஓகேவா? அதாவது சின்ன சின்ன பாறைகளோட பீசஸும் வந்து இது கூடவே வந்து இருக்கும் இந்த சாயில் கூட. Their character changes with the parent rock. So இவங்க எந்த பாறையிலேருந்து உடைக்கப்பட்டு உருவாக்குனாங்களோ அந்த கேரக்டர் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. சில பேரண்ட் ராக்ட்ட இருந்து வந்துச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும், வேறு டைப் ஆஃப் பேரண்ட் ராக்டர் வந்து இந்த சாயில் வந்து வந்துச்சு அப்படின்னா வேறு மாதிரி இருக்கும் ஆஃப்கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. So very rich in humus. Humus வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ராக்ஸ் ஃபார்ம் ஆகிறதே வந்து ஹியூமஸ் வந்து கண்டென்ட் இருக்கிறனால, ஸோ அதுலேயும் இருக்கிறனால இதுலேயும் வந்து ஹியூமஸ் கண்டென்ட் அதிகமாகவே இருக்கும். ஸ்லோ வந்து ஸ்லோவாக இருக்கும். Slow decomposition makes it acidic. So ஸ்லோவாக டீகாம்போஸ் ஆகுதுன்னா அந்த சாயில் வந்து அசிடிக்காக வந்து மாறும். ஒன்று. இன்னொன்று வந்து இதோட டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. கோனிஃபரஸ் ஃபாரஸ்ட் மெயினாக coniferous forest belts of Jammu and Kashmir. So கோனிஃபரஸ்னாலே மேலே தான். அதுக்கப்புறம் Himachal Pradesh, Uttarakhand, Sikkim, eastern and western Ghats. ஓகேவா? இதுதான் இதோட லொக்கேஷன் டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ கிராப்ஸ் வந்து காஃபி, அதே மாதிரி ரைஸு, மெய்ஸு, அப்புறம் பொட்டேட்டோ, பார்லி, அப்புறம் ட்ராபிக்கல் ஃப்ரூட்ஸும் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் ஸ்பைசஸும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. Arid and desert soil. So arid and desert soil அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஃபார்மேஷன் வந்து due to the prevalence of dry climate ஓவராலாக இருக்குது, டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருக்குது, அண்ட் ஆக்சிலரேட்டட் எவாப்ரேஷன் வந்து போய்கிட்டே இருக்குது, நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா வாட்டர் கண்டென்ட்டே இருக்காது, அப்போ ட்ரை ஆயிரும். இதுதான் இப்படி தான் வந்து ஃபார்ம் ஆகுது. ஓகேவா? ஸோ இதில் ஹியூமஸ் கண்டென்ட்டும் வந்து இருக்காது due to the absence of vegetative cover. ஏன்னா ஒரு ட்ரை கண்டென்ட், ஒரு ட்ரை ஏரியாவில் வந்து வெஜிடேட்டிவ் கவரே வந்து இருக்காது, செடி மரம் கொடிகளே வந்து இருக்காது. ஸோ அப்போ இல்லாத போது இதுகிட்ட ஹியூமஸும் வந்து இருக்காது. ஓகேவா? இது மெயின். கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து contain high ஆமாம், percentage of soluble salts. So வந்து சாலபிள் சால்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆல்கலைனாக இருக்கும், வித் வேரி அசிடிக்காக இருக்காது, ஆல்கலைனாக இருக்கும். With varying degree of calcium carbonate and poor in organic matter. So organic matter புவராக இருக்கும், நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். So rich enough in phosphate though poor in nitrogen. So நைட்ரஜனில் புவராக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து நைட்ரஜனில் எதுனா புவராக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேவா? பாஸ்பேட் வந்து ரிச் எனஃப் இருக்கும் அப்படிங்கிறாங்க, அதாவது தேவைப்படுற அளவுக்கு வந்து பாஸ்பேட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதோட நேச்சர் வந்து லைட் இன் கலராக இருக்கும். அதே மாதிரி லோ ஹியூமஸ் இருக்கும்னு பார்த்துட்டோம் ஆல்ரெடி. ஃப்ரையபிள் ஸ்ட்ரக்சர், அதே மாதிரி low in moisture, moisture content வந்து லோவாக இருக்கும். ஏன்னா இது வந்து ட்ரை சாயில். ஓகே, மெயினாக ராஜஸ்தான், ட்ரைனாலே ராஜஸ்தான் தான். நார்தன் குஜராத் அண்ட் சதர்ன் பஞ்சாப், இதுதான் வந்து லொக்கேஷன். ஸோ இதில் க்ரோ ஆகக்கூடியது millets, barley, cotton, maize and pulses. So with irrigation நடந்தால் மட்டும்தான் இது எல்லாமே வந்து க்ரோ பண்ண முடியும். ஸோ வித்தவுட் இரிகேஷன் எதுவுமே வந்து பாசிபிள் இல்லை. ஓகே, அடுத்து சலைன் அண்ட் அல்கலைன் சாயில் அப்படின்னு பார்த்தோம்னா, saline and alkaline so formation பார்க்கும்போது form due to ill drainage which causes water logging. So ஏதாச்சும் ஒரு ட்ரைனேஜ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ வந்து ஒரு நதி வந்து போய்கிட்டு இருக்கு. ட்ரைனேஜ்னா வாட்டரோட ஃப்ளோ இருக்குல்ல, அதான் வந்து வாட்டர், அதாவது ட்ரைனேஜ்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு வாட்டர் லாகிங் நடக்குது. ஸோ வந்து ஒரு தண்ணி கட்டி கிடக்குது, ஏதாச்சும் ஒரு ஃப்ளோ வந்து பாதிக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு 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 சாயில் தான் வந்து இது. ஸோ எப்படின்னு சொல்ல போனால், injurious salts are transferred from subsurface to the top of the soil by capillary action. இப்போது ஒரு இடத்துல வந்து வேகமாக வந்துட்டு இருக்கிற நதியில் ஒரு பிளாக் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு மோதி மேலே வரும், கீழே அடியில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக மேலே வந்து அப்படியே தாண்டி போகும். ஸோ அப்படி வந்துட்டு இருக்கும்போது ஒரு பிளாக் பெர்மனெண்ட்டாக ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய சால்ட் எல்லாமே பாட்டம்லேருந்து மேலே வரும். ஸோ அதான் வந்து சொல்லியிருக்காங்க, transferred from subsurface to the top soil by the capillary action சொல்லுவோம். இந்த இப்படி நடக்கிற ப்ராசஸை it causes the salinisation of soil. அதான் ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சாயில் இப்படி எப்படி ஃபார்ம் ஆகும்னு பார்த்தோம். ஸோ வந்து ஒரு வாட்டரில் ஒரு ட்ரைனேஜ் வந்து வேகமாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து வாட்டர் ஸ்டாப் பண்ணுற மாதிரி வாட்டர் லாகிங் ஆக்ஷன் மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு சாயில் அதுதான் வந்து இந்த சலைன் அண்ட் அல்கலைன் சாயில்னு சொல்லுவோம். ஸோ இது ரொம்ப பேரே வந்து சலைன்னு இருக்குது அப்படின்னா சலனைசேஷன் வந்து நடந்திருக்கு, அல்கலைன்னு சொல்கிறாங்க பேர். ஸோ அப்போ எப்படி ஆயிருக்கும் அப்படின்னா சால்ட்டை வந்து அதிகமாக வந்து மேலே கொண்டு வரும். எப்படி? கேப்லரி ஆக்ஷன் மூலமாக வந்துட்டு இருக்கக்கூடிய சால்ட்டில் டக்குன்னு ஒரு தடை பண்ணுறோம் போட்டோம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய தண்ணி அப்படியே மேலே அடிச்சுட்டு போகும். சில ஆற்றுலலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து தண்ணி ஆறில் வந்து ஓடிட்டு இருக்கும் வேகமாக, கல் ஏதாவது நடுவில் இருக்கும், அது அப்படியே வீங்கி அந்த இடத்துல போகிற மாதிரி இருக்கும். ஸோ என்னென்னா கீழேருந்து வர்ற தண்ணி அப்படியே மேலே வந்து பாஞ்சு மேலே ஓடி போகிறதுனால அப்படி இருக்கும். ஸோ இதுதான் இப்படி பண்ணும்போது சால்ட்டு மேலே வருது. ஸோ இதனால் அந்த சாயிலே வந்து சலைன் ஆகுது. இவ்வளோ தாங்க இந்த இதோட எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து என்ன அப்படின்னா லிபரேட் சோடியம், அதே மாதிரி மெக்னீஷியம், கால்சியம் சால்ட்ஸு இது எல்லாமே வந்து இருக்கும், ப்ரெசென்ட்டாக இருக்கும். சல்ஃபரஸ் ஆசிடு, ஸோ இதெல்லாமே வந்து இருக்கும். நேச்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா consist of an excess of sodium salt வந்து அதிகமாகவே இருக்கும். சோடியம் சால்ட் வந்து எக்ஸஸாக இருக்கும். மினரல் ஃப்ராக்மெண்ட்ஸ் வந்து இருக்கும் which are weathering. ஓகேவா? Which are weathering ஒன்று.
வெதரிங் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். மினரல் ஃப்ராக்மெண்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அது எப்படி வந்துச்சு அப்படின்னா வெதரிங் மூலமாக வந்து வருது. ஓகே, இதோட லொக்கேஷன் வந்து ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, அதே மாதிரி இந்த ட்ரையர் பார்ட்ஸ் ஆஃப் பீகார், மெயினாக drier parts of Bihar, Uttar Pradesh, Haryana, அப்புறம் பஞ்சாப், ராஜஸ்தான், மகாராஷ்டிராலையும் வந்து இருக்கக்கூடியது. ஸோ கிராப்ஸ் வந்து இங்கே என்ன வளரும் அப்படின்னா crops do not grow here because of excess salinization of soil. சாயிலில் வந்து அதிகப்படியான சால்ட் கண்டென்ட் சலனைசேஷன் வந்து நடக்கிறதுனால இங்கே வந்து எந்த கிராப்புமே வந்து க்ரோ பண்ண முடியாது. ஓகேவா? அடுத்து peaty and marshy soil. So peaty and marshy soil வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மேஷன் வந்து ஃபார்ம்ட் இன் ஹியூமிட் ரீஜன், ஈரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ரீஜனில் ஃபார்ம் ஆகுறது. ஃப்ரம் ஆர்கானிக் மேட்டர்லேருந்து ஃபார்ம் ஆகுதுங்க. ஸோ ஆர்கானிக் மேட்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா plants and animals, dead plants and அனிமல்ஸ்னால form ஆகக்கூடிய ஒரு மேட்டர் ஆர்கானிக் மேட்டர்னு சொல்லுவோம். So it is found in the areas of heavy rainfall and high humidity. So heavy rainfall இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து இது இருக்கும். அண்ட் ஹியூமிடிட்டி கண்டென்ட் வந்து அதிகமாகவே இருக்கும், ஈரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா? பீட்டி சாயில்ஸ் வந்து எப்படி இருக்கும்? பிளாக்காக இருக்கும். ஸோ பிளாக் சாயில்ஸும் பிளாக்காக தான் இருக்கும், பீட்டி சாயில்ஸும் வந்து பிளாக்காக தான் இருக்கும். ஆனால் ரெண்டும் ஒன்று கிடையாது, ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி இவங்க வந்து ஹெவி அண்ட் ஹைலி அசிடிக்காக இருப்பாங்க. ஸோ மேலே எப்படி ஹைலி சலனிக்காக ஆல்கலைன் சாயில் இருக்கோ இங்கே வந்து ஹைலி அசிடிக்காக இருக்கிறாங்க peaty and marshy soil. So இவங்களோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பொட்டாஷ் இருக்காதுங்க, deficient and phosphate, potash and phosphate டெஃபிஷியண்ட்டாக இருப்பாங்க. அப்படின்னா பற்றாக்குறையாக வந்து இருக்கிறாங்க. நேச்சர் பார்த்தோம் அப்படின்னா contain considerable amount of soluble salt வந்து இருக்கும். அதாவது எவ்வளோ தேவையோ அவ்வளவு வந்து சாலபிள் சால்ட்னா எழுதி அந்த மூழ்கக்கூடிய வந்து கரையக்கூடிய சால்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த சாலபிள் சால்ட் வந்து இருக்கும். அதே மாதிரி 10 to 40% of organic matter வந்து இருக்குது. ஓகேவா? 10 to 40%, 10லேருந்து 40% வரைக்கும் ஆர்கானிக் மேட்டர் வந்து இதில் இருக்கும். And high proportion of vegetable matter, so அதாவது வெஜிடேட்டிவ் மேட்டர் வந்து இருக்கும். ஹை ப்ரொபோர்ஷன் வந்து இதில் இருக்கும். ஒன்று. இன்னொன்று இதோட லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க கோட்டயம், அப்புறம் ஆலப்புழா டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் கேரளாவில். அதே மாதிரி coastal areas of Odisha and Tamil Nadu, மெயினாக கோஸ்டல் ஏரியாஸ், ஸோ கடல் ரிலேட்டடாக ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியா. அப்புறம் Sundarbans of West Bengal in Bihar, அதே மாதிரி and Almora district of Uttarakhand. So இது எல்லாமே இதோட லொக்கேஷன் வந்து பார்த்துக்கோங்க. இதில் க்ரோ ஆகிற கிராப்ஸ் வந்து பேடி அண்ட் ஜூட், இதெல்லாமே இதோட கிராப்ஸ். ஸோ அவ்வளோதான். நான் வந்து சாயில் டைப்ஸ் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இது வந்து புக்கில் இருக்கக்கூடியது தான், நீங்கள் வந்து புக்கில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதே மாதிரி நம்மளும் வந்து தனியாக எடுக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா வேலை தான். ஸோ அதனால தான் நான் புக்கே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஏரியா வந்து படிச்சிருங்க. ஸோ படிக்காமல் வந்து போகாதீங்க. இது உங்களுக்கு இப்போ யூஸ் இல்லைனாலும் எப்போனாலும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். சரி, ஓகேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.